சார் வணக்கம் சார். மியூச்சுவல் ஃபண்ட் என்ன sir? Mutual what is the meaning of mutual fund அப்படின்னா என்னங்க சார்?
இப்போ ஷேர்லாம் இருக்குல்ல, அந்த ஷேரை வந்து இப்போ கம்பெனிஸ் நிறைய கம்பெனி ஷேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் விற்பாங்க. இப்போ அந்த ஷேர்லாம் எந்த ஷேரை வாங்குறதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதை பண்ணுறதுக்கு தான் இந்த இவங்கெல்லாம் சேர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட்னு ஒன்று வைக்கிறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? இதே இந்த ஷேரை நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஷேரை பற்றி பேசியிருப்போம். அது வந்து பார்க்காட்டுனா நீங்கள் அந்த லிங்க்கில் கீழே கொடுக்குறோம், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதில் அதில் சொல்லியிருப்போம் ஷேர்னா என்னன்ட்டு. இப்போ அதோட கண்டினியூஷன் தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட். மியூச்சுவல் ஃபண்ட் எப்படின்னா, இப்போ ஷேரில் வந்து எந்த ஷேர் வாங்குறதுன்னு நமக்கு தெரியாது. அதில் சொல்லி கேட்டிருப்பீங்க, நான் கூட சொல்லியிருப்பேன், அது நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி வாங்கணுன்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் அந்த அனலைசிங் பிரச்சனை வந்து இப்போ இதில் கிடையாது.
ஆமா.
இது வந்து இவங்க ஃபண்ட் மேனேஜர் எடுத்துப்பாங்க.
ம்.
ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுன்னு இதுவும் சொல்ல முடியாது. இதுவும் வந்து சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான். அதாவது பணம் வந்து நமக்கு வந்து இது கிடையாது. நம்ம வந்து இதில் போட்டாச்சு, நம்ம போட்ட பணம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட்லாம் கிடையாது. எல்லாமே ஒரே இதுதாங்க. பணம் வந்து எதில் போட்டாலுமே நமக்கு ரிஸ்க்கு தான். சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்குன்னு எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நாங்கள் சொல்கிறது எதுவுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நாங்கள் இது கிடையாது. இது வந்து பொதுப்படையாக கருத்துக்கள் தான் சொல்கிறோம். இதுலேருந்து நீங்கள் வந்து நீங்கள் தான் ஃபர்தராக படித்து தெரிஞ்சுக்கிட்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துருக்காங்களா sir? Government Indian Reserve Bank இவங்கெல்லாம் வந்து அப்ரூவ் கொடுத்துருக்காங்களா மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து பண்றவங்களுக்கு?
மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அவங்க செபி ரிஜிஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அவங்க சொல்லிடுவாங்க, mutual fund is subject to market ரிஸ்க்னு எல்லாருமே அந்த இதை அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணுவாங்க, செபியும் அதை சொல்லும். அந்த கண்டென்ட் மட்டும் சின்னதாக கண்ணுக்கு தெரியாமல் எழுதி வச்சுருப்பாங்க. அதை நம்ம யாரும் படிக்க மாட்டோம். ஓகேங்களா? இதுதான் அதில் ஒரு பிரச்சனை. நீ மியூச்சுவல் ஃபண்டு போட்டிங்கன்னா ஒரு பத்து பக்கத்துக்கு கையெழுத்து வாங்குவாங்க.
ம்.
ஓகேவா? அதில் வந்து கீழே வந்து சின்னதாக எழுதியிருக்கும். அந்த பொடி எழுத்துலாம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் படிக்கவும் மாட்டீங்க.
ம்.
அப்போ கையெழுத்து போட்டு வந்துடுவீங்க. நீங்கள் அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் சொல்லியிருப்பாங்க அதெல்லாம். ஸோ அதனால் இது வந்து புரிஞ்சுக்கிட்டு அதில் போய் பண்ணணும். தெரியாமல் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னீங்க நான் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதில் யாரும் இதில் வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது. நீங்கள் எல்லாமே சுயமாக நீங்களாக முடிவு பண்ணி பண்ணணும். ப்ளஸ் உங்களோட ஆய்வு பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். இவங்க சொல்லிட்டாங்களேன்னு பண்ணீங்கன்னா அது அவங்க நீங்கள் அவங்கள வச்சுட்டு சூதாட்டம் பண்ணுற மாதிரி தான் அர்த்தம்.
ஓ ஓகே சார். இப்ப அ எத்தன தோராயமா எத்தன மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கு சார் இப்ப இந்தியாவுல? எத்தன company mutual fund இருக்கு சார்?
sir மியூச்சுவல் ஃபண்டு நிறையா கம்பெனி இருக்குது சார், நிறையா பேர் இருக்காங்க.
ம்.
அது வந்து கணக்கு அக்கௌண்டிங் அது மாதிரிலாம் சொல்ல முடியாது. யார் நல்லவங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
எதுலையா இருந்தாலும் நம்ம வந்து இப்போ மியூ stock ல வந்து என்னன்னா, stock ல நம்ம போடுற காசு நமக்கு தான் திருப்பி வரும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டு போட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு இவர் இருப்பார், அவர் பேர் என்ன, ஃபண்ட் மேனேஜர்.
அட்வைசர்.
ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு சம்பளம் கொடுக்கணும். அதை அந்த கம்பெனி கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? நம்ம போடுற ஃபண்ட் இப்போ அமௌண்ட் கொடுக்குறோம்னு வச்சுங்களேன். இப்போ பத்தாயிரரூபா உதாரணத்துக்கு பத்தாயிரரூபா போடுறீங்கன்னா அதில் இவ்வளோ பர்சன்டேஜ் அவங்க எடுத்துருவாங்க. அவங்களோட அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு company office run up, fund manager காசு கொடுக்குறது, இதெல்லாம். இப்போ இதை நீங்கள் டைரெக்டாக ஸ்டா stock வாங்குறது பதிலாக அவங்க உங்களுக்கு பதிலாக அவங்க வாங்குறாங்க. அதாவது உங்கள் காசை வச்சு நீங்கள் வாங்கி நீங்கள் லாஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு அது வருத்தங்கள் அதிகமாக இருக்காது. இப்போ உங்கள் காசை அவங்க கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து அந்த காசு எப்படி வருதுன்றது தெரியாது. அவங்க இருக்குது, அவங்க எடுத்து வாங்குவாங்க. சப்போஸ் நாளைக்கு அந்த கம்பெனி இதாகிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாலும் அவங்களுக்கு எனக்கு தெரியாது, நான் போட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மியூச்சுவல் ஃபண்டு எதுவும் தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஓகே மியூச்சுவல் ஃபண்ட்.
இப்போ புதுசா உள்ள வராங்க, ஒரு ஷேர் மார்க்கெட் பத்தி என்னன்னு தெரியாது, ஒரு அப்படின்னு பண்றவங்க stock மார்க்கெட் போகலாமா இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல வரலாமா?
நீங்கள் stock மார்க்கெட்டில் போகிறது வந்து தெரியாமல் போகிறது கஷ்டம். எந்த stock வாங்குறதுன்னு தெரியாமல் நீங்களே வாங்கிட்டு அது போயிடும். அதுக்கு வந்து Index fund ஒன்று இருக்குது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பண்ணுறதுக்கு. அதாவது நிஃப்டியில் உள்ள டாப் ஃபிஃப்டி ஃபண்ட்ஸை வச்சுருக்கோம். அதில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃபு. அதில் வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் சார்ஜஸ் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அதில் ரிட்டர்ன்ஸும் அதுலேயும் அதே டென் டு டுவெல் அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். டென் ப்ளஸ் வரும். அது டுவெல்லுங்கிறதெல்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் வரலாம்.
Okay sir.
Normal எஃப்டியோட நல்ல ரேட் கிடைக்குங்க.
Okay sir, fine sir. இப்போ இதுவும் இப்போ மியூச்சுவல் ஃபண்டு நம்ம தோராயமா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம்? குறைஞ்சது எவ்வளோ இருந்து இப்போ stock னா பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அஞ்சு ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அது மாதிரி ஏதாவது மினிமம் அமௌண்ட் இருக்கா, இல்லை அவங்க கம்பெனி சொல்ற அமௌண்ட் நம்ம பே பண்ற மாதிரி இருக்குமா சார்?
அப்படி இல்லைங்க, அதுலேயும் சிப்புங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது மாதம் மாதம் இந்த ம இந்த டேட்டு இந்த டேட்டில் வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் எடுத்துங்கன்னு நீங்கள் அதில் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும். அது ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நூறுரூவா இருக்குன்னு நினைக்கிறேன். அது சரியாக தெரில, செக் பண்ணிக்கலாம். வேணா வேணா அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம் அந்த இன்ஃபர்மேஷனை. ஐநூறுரூவா மினிமம் ஐநூறுரூவாங்க.
Okay sir. இப்போ இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம ரெகுலராக நம்ம ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் போட்டுட்டு இருக்கோம். திடீர்னு எனக்கு பணம் வேணும், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி பணம் வேணும்னா நம்ம நம்ம எடுத்துக்க முடியுமா? அல்ல அந்த த்ரீ இயர்ஸ் ஏதாவது அதை சார்ஜ் தான் பிடிப்பாங்களா? மினிமம் அவ்வளோதான் லாக் பீரியட் ஏதாச்சும் இருக்கா மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும்?
இல்லைங்க, ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் என்ட்ரி லோடு எக்ஸிட் லோடுன்னு வச்சுருப்பாங்க. அது பர்சன்டேஜில் சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து பார்த்துக்கணும். இப்போ நமக்கு தேவைன்னாலே நம்ம இதில் போய் போடக்கூடாது. முதல்ல முதல்ல வந்து ஒரு இம்யூனிட்டி எமர்ஜென்சி ஸ்பெண்டு இதில் இருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான் வரும். எப்போதுமே அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
இப்போ ஒரு இடம் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் சௌரியத்துக்கு விற்றீங்கன்னா உங்கள் ரேட்டுக்கு கிடைக்கும். முடக்கி கொண்டு போய் விற்றீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னு நினைக்கிறீங்கன்னா அதை அவங்க எட்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க. உங்களுக்கு தேவை அஞ்சு ரூபான்னா அந்த அஞ்சு ரூபா கிடச்சிதுன்னா போதுன்ட்டு விற்றுட்டு வந்துடுவீங்க. ஸோ இதே தான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இதே தான் நடக்கும், stock லேயும் இதே தான் நடக்கும். உங்களுக்கு இமிடியேட் தேவைக்கு நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, இதை நம்பக்கூடாது. உங்களுக்கு இமிடியேட் தேவை இல்லை, எனக்கு வரப்போ வந்தால் போதும்னு நினைக்கிறத மட்டும்தான் இதில் போடணும். அதேமாரி நமக்கு இல்லைங்கிறது மாரி அதேமாரி நிறையா அமௌண்ட்டை கொண்டு போய் மொத்தமாக பிளாக் பண்ணக்கூடாது, அதுவும் பிரச்சனை. ஒரே இதில் பிளாக் பண்ணக்கூடாது, பிரித்து பிரித்து தான் வாங்கணும், கம்மியாக வாங்கணும். அதாவது நமக்கு தேவையில்லை அமௌண்ட்டு, ஓகே இந்த அமௌண்ட்டு இருந்த இருக்கிறதுனால இதனால நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட்டை தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் நாளைக்கு வந்து ச நாளைக்கு உள்ள மாதத்துக்கு ஃபீஸு இல்லை ஏதாச்சும் வச்சுட்டு அதை போய் கட்டினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு திரும்பி கிடைக்காது, அது உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுமாரி கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடாது. கடன் வாங்கினா வட்டி அதிகம், அந்த வட்டிக்கே இந்த இதுலேருந்து வரதும் கம்மியாக தான் வரும். அதனால் நீங்கள் அதை பண்ணாதீங்க. கடன் வாங்கி பண்ணக்கூடாது. காசு வந்து நம்மள்ட்ட இருக்கிற காசு தான் வச்சு பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள், பேசிக் விஷயங்கள்லாம் இருக்குது. அது போக போக அந்த வீடியோலாம் கண்டினியூ பண்ணிங்கன்னா அது அதில் ஒன்று ஒன்றுலேயும் சில டிப்ஸுக்கெல்லாம் வரும், அதை எடுத்துங்க.
சார் இப்ப சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா நான் ஒரு சின்ன ஒரு பதிவு பார்த்தேன். என்ன சொல்றாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் போடுங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு வரும் அப்படிங்கிறாங்க. அது அந்த அந்த அளவுக்குலாம் உண்மையா சார்? வருமா சார்?
வருங்க. அது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து யங் ஏஜில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு இல்லை அந்த ரேஞ்ச், அதாவது படித்து முடித்து நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரணும். அதே ஆயிரரூவா பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அது ஆயிரரூவாய்க்கு மேலே கூட்டணும், வருஷம் வருஷம் கூட்டணும், வருஷம் வருஷம் ஒரு பர்சன்டேஜ் கூட்டிகிட்டே வரணும்.
ம். ம்.
ஏன்னா வருஷம் வருஷம் உங்களுக்கு சம்பளம் உயரப்போகுது, அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கூட்டணும். கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் நிறையா ஃபண்டு கார்பஸ் கிடைக்கும். அது நீங்கள் அதே இதில் போனீங்கன்னா அதுக்கு என்ன கிடைக்குதோ அது கிடைக்கும். எப்போதும் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அமௌண்ட் கிடைக்காதுங்க, ஃபண்டு க்ரோத் ஆகாது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆகணும்.
ம்.
ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே போனீங்கன்னா தான் அது வந்து நல்லா வேலை செய்யும். ஆரம்பத்தில் வந்து கம்மியாக தான் வேலை செய்யும். ஏன்னா ஃபண்டு அப்போ தான் அக்குமுலேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து கூட்டு வட்டி மாரி, அது வந்து எவ்வளோ எவ்வளோ அக்குமுலேட் ஆகுதோ அப்போ தான் அது மல்டிப்ளை ஆகி போகும். ஸோ அதனால மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் லாங் ஸ்டாண்டு, ரொம்ப நாள் இருக்கணும்.
ஓகே.
அதுமாரி இருக்கிறா மட்டும் மியூச்சுவல் ஃபண்டு போங்க, இல்லைன்னா போகாதீங்க. அதை விட்டு விலகி இருந்துருங்க, அதான் நல்லது.
சார் இப்ப மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம பணம் வந்து மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அந்த கம்பெனி மேல. திடீர்னு அந்த கம்பெனி லாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த லாஸ் நம்மளும் அக்செப்டபிள் தானா சார்?
ஆமாங்க, அதை நம்பி தானே நீங்கள் கொடுக்குறீங்க. அதுக்கு தானே ஃபண்ட் மேனேஜர்கிட்ட நீங்கள் நம்பி கொடுக்குறீங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், உங்கள் லாஸ் உங்களுக்கே போயிடும், உங்கள் காசை நீங்கள் தான் செலவு பண்ணின்னு வந்துடும்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்களோ அந்த லாஸ் வந்து அவங்க லாஸ் பண்ணுறதை நீங்கள் தான் அக்செப்ட் பண்ணணும். உங்கள் காசு தானே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, உங்களுக்காக அவங்க பண்ணுறாங்க. அதான் Mutual fund.
ம்.
நீங்கள் நேரடியாக பண்ணீங்கன்னா stock குங்க. உங்களுக்காக இன்னொருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட். இதுதான் இது வித்தியாசம். அதே stock ல தான் அவங்களும் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க.
Okay, okay, okay.
Company loss ஆனிச்சுன்னா loss தான், அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு கேரண்டீட் கிடையாது. அதுதான் வந்து அதில் ஒரு சின்ன வாச வாசகம் போட்டிருப்பாங்க, mutual funds are subject to market ரிஸ்க்னு. அதை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து ஸ்லோ வாய்ஸில் சொல்லுவாங்க, அழுத்தம் திருத்தமாக சொல்ல மாட்டாங்க, சின்ன எழுத்துல எழுதியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும்.
ஆ ஓ Okay sir. இப்ப மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி நல்லா இவ்வளவு விளக்கமா சொன்னீங்க. இது இதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஆப் இருக்கா? இல்ல ஆன்லைன்ல பேங்க்லயே நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இல்ல யாராவது யார்ட்டாவது போய் அணுகணுமா? இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் நாங்க இன்வெஸ்ட் பண்றோம், ட்ரேடிங் பண்றோம்னு சொல்லி அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எதை நம்ம நம்பி போலாம்? ஒரு ஒரு மூணாம் மனுஷமா பாமரனா இருந்தா ஒரு கே- கேள்வி கேட்கிறேன். யாரை நம்பி நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும்?
அதாவது சில க கம்பெனி இருக்குது, அது ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ண முடியாது, அதனால தான் நான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா ஒரு நல்ல அட்வைசரை போய் கேளுங்க. முதல்ல அவங்கள பற்றி விசாரிங்க. நான் தான் சொல்கிறேன், நான் முன்னாலேயும் சொல்லிட்டுருக்கேன். நீங்கள் வந்து முதல்ல யார்கிட்ட இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, யார்கிட்ட பழக போகிறீங்களோ அவங்கள பற்றி முதல்ல விசாரிங்க. அவங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்க ஏற்கனவே பண்ணியிருக்காங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். அவங்கள பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஆப்பு அந்த மாதிரி போனீங்கன்னா, இப்போ நீங்கள் தெரியாத ஒன்றுமே தெரியாதவங்க ஆப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணணும், எங்கே இருக்குன்னு தெரியாது. அதனால முதல்ல நீங்கள் உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஒரு ஒருத்தவங்கள்ட்ட போய் நீங்கள் அவங்க மூலமாக போகிறது நல்லது. அவங்க வந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்கள மாரி வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க. அது கொஞ்சம் லாஸ் தான் ஆகும். அதாவது அதாவது இன்கம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இருந்தாலும் உங்கள் முதலீடு சேஃபாக இருக்குது பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுப்பீங்க, நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். எல்லாருமே உங்களுக்காக யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க, உங்களுக்கு நீங்கள் தாங்க வேலை பார்க்கணும். அதுதாங்க பேசிக்ஸு. இப்போ ஒரு கம்பெனி மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி திறக்கிறாங்கன்னா அவங்க வந்து உங்களுக்காக வேலை பார்க்கணும்னு என்ன அவசியம்? அவங்களுக்கு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதனால எல்லாருமே வந்து யாரும் உங்களுக்காக வேலை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் தான் வேலை பார்த்தாகணும். அப்போ அதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டாகணும். நீங்கள் கற்றுக்கல இன்னொருத்தவங்க நம்புனீங்கன்னா நீங்கள் இன்னொருத்தவங்க காசு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு ஒன்றும் மாற்றங்களே கிடையாது.
Okay sir. நல்ல ஒரு அருமையான விளக்கம் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி சொன்னீங்க. ஆ ரொம்ப thank you sir. ஒரு பாமர மக்களா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், யார் யாரெல்லாம் எப்படிலாம் நம்ம ஏமாறக்கூடாது, எங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ணா சரியா இருக்கும்னு சொல்லி ஒரு கரெக்டான கைடன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். ஆ மறக்காம நம்ம டைம் பார்த்து பேசும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தெரியப்படுத்துங்க. மற்றும் நாங்கள் ஃபேஸ்புக்லேயும் இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லிங்கை, உற்றார் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு எதுவும் தகவல் தேவை என்றால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும், நாங்கள் அதற்கு விளக்கம் அளிக்கின்றோம். நன்றிங்க, வணக்கம்.